கோவை யுனைடெட் கல்விக் குழுமமும் கோவை ரோட்டரி எலைட் சங்கமும் இணைந்து கோவை மற்றும் உதகை மாவட்டங்களுக்கு உட்பட்ட 110 பள்ளிகளின் 305 ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது 2024 என்னும் விருதினை வழங்கி கௌரவித்தது. உயரிய கல்வியினை மாணவர்களுக்கு கற்றுத்தந்து மாணவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி மகிழ்பவர்கள் ஆசிரியர்கள். அத்தகு ஆசிரியராய் கல்வித்துறையிலே சிறப்பாய் கல்வி சேவை செய்யும் ஆசிரியர்களுக்கு கோவை யுனைடெட் கல்விக் குழுமமும் கோவை ரோட்டரி எலைட் சங்கம் இணைந்து நல்லாசிரியர் விருது 2024 என்னும் விருதினை வழங்கி கௌரவித்தது. இவ்விருது வழங்கும் விழா கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. கோவை மற்றும் உதகை மாவட்டங்களுக்கு உட்பட்ட 110 பள்ளிகளின் 305 ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டன. கோவை யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் சண்முகம் இவ்விருது விழாவின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துக் கூறி தலைமையுரையாற்றினார். கோவை ரூட்ஸ் நிறுவனத்தின் இயக்குநரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான முனைவர் கவிதாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அன்பும் கண்டிப்போடும் அறிவை கற்றுத்தரும் ஆசிரியர்கள் மாணவர்கள் என்றும் மறக்க மாட்டார்கள், அவர்களை வணங்குவார்கள். குணநலன், தைரியம், திறமை, அர்ப்பணிப்பு, படைப்பாற்றல் எனும் ஐந்தினையும் மாணவர்களிடையே வளர்த்து மாணவர்களை மாமனிதனாக மாற்றுபவர்கள் ஆசிரியர்கள். எனவே ஆசிரியர்களை போற்றி வாழ்த்த வேண்டும் என்று எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். கோவை மாவட்ட தொழிற்கல்வி விருது துறையின் நிறுவனர் ரோட்டரியன் ரமேஷ் வீரராகவன் சுயநலமின்றி தம் மாணவர்களை உயர்த்தும் ஏணிப்படிகள் ஆசிரியர்கள் என்று ஆசிரியர்களின் பெருமை குறித்து எடுத்துக் கூறி உரையாற்றினார். கோவை ரோட்டரி எலைட் சங்கத்தின் மாவட்ட கவர்னர் ரோட்டரியன் அட்வொகேட் AKS N Sundaravadivelu சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர்தம் உரையில் எவ்வித வேறுபாடுமின்றி மாணவர்களின் மனநலன், வாழும் சூழல், கற்றல் திறன் உள்ளிட்ட அவர்களின் திறமைகளை தனிப்பட்ட முறையில் அறிந்து அதற்கேற்றாற்போல் அவர்களை ஊக்குவித்து உயர்த்துபவர்களே உயரிய ஆசிரியர்கள். அத்தகு உயரிய ஆசிரியர்களே இன்றைய விருதாளர்கள் என்று கூறி சிறப்புரையாற்றினார். ரோட்டரி சங்கத்தின் துணை கவர்னர் ரோட்டரியன் சென் ராமநாதன், யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் Rotarian doctor CA Kailaskumar Jain, United கல்விக் குழுமத்தின் செயலாளர் அருண் கார்த்திகேயன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ரோட்டரி எலைட் சங்கத்தின் தலைவர் ரோட்டரியன் VAJ Manikandan வரவேற்புரையும், கோவை ரோட்டரி எலைட் சங்கத்தின் செயலாளர் ரோட்டரியன் என் செந்தில் வேலன் நன்றியுரையும் வழங்கினர். இந்நிகழ்வில் ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்களும் யுனைடெட் கல்வி குழுமத்திற்குட்பட்ட கல்லூரிகளின் முதல்வர்களும் துறைத் தலைவர்களும் பேராசிரியர்களும் விருதாளர்களின் குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இவ்விருது வழங்கும் விழா நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் முனைவர் சிவகுமார் மேற்கொண்டிருந்தார்.